ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். வீட்டுக்கு போயிடுறாங்க. மறு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம வரவேற்புங்க. இப்படியா தான் ஏழை வீட்டில் தான் நல்லா வரவேற்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பணக்காரவங்க ஏழை வீட்டுக்கு போனால் உபசரிப்பு அதிகமாக இருக்கும். இதே ஏழை பணக்கார வீட்டுக்கு போனால் அட்வைஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க பார்த்தீங்கன்னா சேதுபதிக்கு செம்ம வரவேற்பு. பார்த்தா கரண்ட் போயிடுது. வெளியில் உட்காந்து கலகலன்னு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பக்கம் அக்கம் பக்கமெல்லாம் வர்றாங்க. எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை தம்பி, குழந்தையெல்லாம் அழுகுது அப்படிங்கல அவங்களுக்கு ஜெனரேட்டர் போடுறாங்க. அவங்க அப்பா தாங்க, சும்மா சொல்லக்கூடாது. அப்பேன்றதா இப்படி சேதுபதி அப்பா மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும். பார்த்தீங்கன்னா ஏரியாவுக்கே ஜெனரேட்டர் போட்டு விட்றாங்க. நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறாங்க. ரொம்ப ஜாலியாக பேசுகிறாங்க. வீட்டுக்குள்ளே பெட்ரூமில் உட்காந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் ஏரியா எல்லாருக்குமே உங்களை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ உனக்கு எவ்வளோ தமிழ் பிடிச்சிருக்குன்னு சேதுபதி கேட்குறாங்க. எனக்கா, எனக்கு தெரியலையே. இல்லை இவ்வளோ பிடிச்சிருக்கா இவ்வளோ பிடிச்சிருக்கா அப்படின்னு கையை காமிக்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கையில எனக்கு ரொம்ப வேர்க்குது அப்படின்னு சொல்கிறாரு சேதுபதி. உடனே கதவை திறந்து வச்சிடுறாங்க. வெளியில் இருக்க அவங்க அம்மா பாட்டி எல்லாம், என்னடி புதுசாக கல்யாணம் பண்ணவங்க கதவை திறந்துட்டு தூங்குறாங்க, இந்த லட்சணத்தில் தான் அதுக்கு குடும்பம் நடத்துதுங்களா, விளங்குன மாதிரி தான், பேர பிள்ளைய சீக்கிரம் பார்த்துடலாம் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. அவங்க நல்லா ஜாலியாக நல்லா பேசிக்கிட்டே தூங்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பொறுக்கி ஃப்ராடு என்ன பண்ணுறான், அவங்க சித்தி பையன் சித்தப்பா பையன் சேதுபதியோட சித்தப்பா பையன், அது பல பொண்ணுங்களை பொறுக்கி எடுத்தவன். இன்றைக்கி பார்த்தா அந்த வேலைக்கார பொண்ணை எப்படியாவது கரெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய வாட்டி ட்ரை பண்ணி அது கழுவுற மீனில் நழுவுற மீனாக போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்க அவங்க அப்பா இல்லையா, ஆள் இல்லாட்டினா துள்ளி விளையாடுவான் அப்படிங்கிற மாதிரி அதே மயக்க மருந்தை கொடுத்துட்றான். இருமுறாங்க. அப்போதைக்கு அந்த பொண்ணுக்கு இருமல் வந்துடுது. பார்த்தீங்கன்னா அதை குடிக்க சொல்லிடுறான். வேணாம் வேணாம்னு அந்த பொண்ணு சொல்லுது. இருந்தாலும் என்னம்மா உனக்கு ஏதாவது ஒன்றா என்னால் தாங்க முடியுமா, அதை அப்படியே பொய் நடிக்கிறவங்க மட்டும் அன்பு ஒழுக பேசுவாங்க. அதில் அப்படியே அந்த பொண்ணு மயங்கிடுது. சரிங்க அப்படிங்கிறா. நீ தாப்பா போட்டு படுத்துக்கம்மா, அப்புறமா நான் வர்றேன். அப்புறமா வரீங்களா? இல்லை இல்லை நாளைக்கு வர்றேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி கொடுத்துட்டு குடிச்சிடுறாரு. குடிச்ச கையோட அந்த பொண்ணு அப்படியே மயங்கி விழுந்துருது. என்ன மயக்கமாக வருது அப்படின்னு தூங்கிக்கிட்டு இருக்கு. இவன் கரெக்டாக அவங்க வீட்டு வாசலில் நல்லா சரக்கை ஏற்றிட்டு கதவை திறக்கிறான் கோணூசியை விட்டு. பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் மூடியெல்லாம் அங்கே தான் கிடக்கு. அது நாளைக்கு ஒரு எவிடன்ஸாக வரப்போகுது போல இருக்கு. நாளை பின்ன உள்ளுக்க போகிறான். உள்ளே போய் தாழ்பால் போட்டுறான். உள்ளார வந்து அந்த பொண்ணை வெறிக்க வெறிக்க பார்க்குறான். அடியே என்ன நினச்சிட்டு இருக்க, ரொம்ப நாளாக டிமிக்கி கொடுத்துட்டு இருந்தியா, இன்னைக்கு எனக்கு விருந்தே நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அனுபவிச்சிட்றான். பாவங்க அந்த பொண்ணு ஒருமே மயக்கத்தில் எதுவுமே தெரியாமல் போயிடுது. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு மாட்டுப்படுவான் தான். இங்கே இப்படி ஓடிட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருது. காலையில் பார்த்தீங்கன்னா தண்டால் எடுத்துகிட்டு இருக்காங்க, பஸ்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. சேதுபதி, ஐ இதெல்லாம் எடுப்பீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் எடுப்பேன் தமிழ், இதில் என்ன இருக்குது அப்படிங்கல. அவங்க குழந்தையா வராங்க. வந்துட்டு மாமா உங்கள் கையை ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்கட்டுமா அப்படின்னு தொட்டு பார்க்குறாங்க. சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. நீங்கள் நல்ல வீரமாக இருந்தால் நீங்கள் எல்லாம் எத்தனை வாட்டி எடுப்பீங்க? நான் 100 வாட்டி எடுப்பேன், எடுங்க அப்படின்னு 100 வாட்டி பஸ்கி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்ல வீரமாக உன்னை இந்த தோளில் தூக்கட்டா அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அதே மாதிரி தோளில் தூக்குறாங்க. சேதுபதி பார்க்க செம்ம ஹேம்சமாக இருக்காங்க. தமிழ் அப்படியே பார்த்து ரசிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.